அன்பு தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்கிறேன். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வந்து காலமாயிட்டாரு 28/12/2023. இதுக்கு பின்னணியில் வந்து நிறைய பேசப்பட்ட ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நடிகர் வைகை புயல் வடிவேலு அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு நட்பு இருந்துச்சு. சின்ன கவுண்டர் படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து அவரை பற்றி கழுவி கழுவி ஊத்துறாங்க இணையதளத்தில். அப்படி என்னதான் பிரச்சனை நடந்துச்சு அவருக்கும் அவருக்கும் ரெண்டு பேருக்கும், ரெண்டு பேரும் இணையப்பிரியாத ஃப்ரெண்ட்ஸாக நல்ல நட்பு ரீதியாக இருந்தாங்க. அவர் கேப்டன் பேர் எடுத்தாலும் ஒரு வைகை புயல்னு பேர் வச்சதுக்கும் காரணம் விஜயகாந்த் தான். ஆனால் இப்போ கழுவி ஊத்துறதுக்கு என்ன காரணம், இணையத்தில் வைரலாக போகக்கூடிய வீடியோவை நம்ம டிடி சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ போட்டிருக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, சின்ன கவுண்டரில் பார்த்துடலாம். விட விட விடன்னு ஒரு பல்லு மட்டும் தான் தெரியும். ஒரு இடுப்பில் ஒரு துணியை கட்டிட்டு அண்ணே அண்ணே அப்படின்னு போவார் வைகை புயல் வடிவேலு. ஸோ இதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அவரை பிரபலமாக்கணும்னு சொல்லிட்டு கனவு கண்டவர் வந்து சின்ன கவுண்டரில் மிகப்பெரிய அளவில் படம் ஹிட் ஆனது காரணமான விஜயகாந்த் அவர்கள் இப்போ வந்து 28/12/2023 இறந்து போயிட்டார். அவர் நம்மளை விட்டு இப்போ மறைஞ்சிட்டாலும் மிகப்பெரிய அளவில் நாடே துக்கத்தில் இருந்துச்சு. தமிழ்நாடு அரசே வந்து அவர் அரசு மரியாதையோட 60 குண்டுகள் முழங்க அவரை நல்லடக்கம் பண்ணினாங்க. அவருடைய அலுவலகத்திலே பண்ணிட்டாங்க. அவருக்கு மெரினாவில் இடம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ ஒரு முதலமைச்சரோ ஒரு பெரிய அமைச்சரோ இல்லையா, ஒரு கட்சியோட தலைவருங்கிறதுனால அவருடைய அலுவலகத்திலே அடக்கம் பண்ணிட்டாங்க. பார்க்காதவங்க ஒரு ரவுண்டு பார்த்துருங்க. நம்ம எல்லாராலையும் மறக்க முடியாத ஒரு நடிகர் தான் வந்து விஜயகாந்த். அவருக்கும் மோட்டிவேஷன் என்ன நடந்துச்சு வடிவேலுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, பல விஷயத்தில் வந்து நிறைய வந்து பிரச்சனை வந்தது. வளர்த்து விட்ட ஏணியே வந்து எட்டி உதச்சிருக்கார் வடிவேலுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இணையத்தில் வந்து நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ் சினிமா வரலாற்றை மூத்த நடிகரும் நடிகர் சங்க தலைவராகவும் இருந்தவர் தான். சென்டிமீட்டர் சினிமாவில் வந்து கலக்கல் மன்னனாக இருந்தவர் நடிகர் விஜயகாந்த். அவர் வந்து 28/12/2023 காலமான அடிப்படையில் அவருக்கு அறிக்கையோ இரங்கலோ தெரிவிக்கல வடிவேலு. எல்லா நடிகர்களும் வந்திருந்தாங்க. எல்லா நடிகரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட அவருக்காக வந்து இரங்கல் தெரிவித்தாங்க, ஆதரவு தெரிவித்தாங்க. இன்னும் சொல்ல நடிகர் விஜய் வந்து கதறி அழுத நம்ம பார்த்துருக்கோம். அவருடைய சவப்பெட்டியில் வந்து கையை வச்சுட்டு அழுததையும் பிரேமலதா அவங்களை வந்து, அதாவது விஜயகாந்தோடைய மனைவி பிரேமலதா வந்து தட்டி கொடுத்து கவலைப்படாத தம்பி அப்படின்னு சொன்னதையும் நம்ம பார்த்துருக்கோம். நம்மெல்லாம் வந்து விஜய் ரசிகர்கள்லாம் கண்ணு கலங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித் ரசிகர்கள் நிறைய வந்தாங்க. அவருடைய பொதுச் செயலாளர் வந்திருந்தாங்க. இதே மாதிரி அடிப்படையில் நிறைய நம்ம வீடியோவில் வந்து அந்த துக்க நாளாக இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு 3 நாள் துக்க நாளாக தான் விஜயகாந்தோடைய ரசிகர் மன்றமும் சரி, தேமுதிகவுடைய அமைச்சர்கள், முக்கியமான பிரமுகர்கள்லாம் வந்து சோகத்தில் இருந்தாங்க. வடிவேலுக்கும் அவருக்கு அப்படி என்ன மோட்டிவேஷன் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பாருங்க. ஒரு காரு பிரச்சனை தாங்க. அவர் காரை வந்து நவத்த சொல்லி தேமுதிகவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உறுப்பினர்கள்லாம் சொல்லும் போது நான் என்னுடைய காரை நான் நகர்த்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமாக சொல்லியிருக்கிறாரு. நவத்திரியா இல்லையா, நீ யார் யா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் யாருங்கிறத பிற்காலம் காட்டுறேன் அப்படின்னு கோபத்தில் அவர் வந்துடுறார். சினிமா ஷூட்டிங் அவருக்கு போயிருக்காரு. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், என்னுடைய பிரிவியை போய் பாருங்க. அப்போ கல் எடுத்து வந்து வீட்டில் வந்து கல் எரிஞ்சதா சொல்லிட்டு நடிகர் வடிவேலு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார். அப்புறம் அவருடைய மகன் வந்து தலையில் அடிபட்டு காயமாயிடுச்சு, தையல் போட்டதெல்லாம் ஒரு பெரிய கதை அது. இப்போ அந்த வடிவேலு இப்போ வந்து அவருக்காக வந்து கதறி அழுகிறதாக அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அவருடைய ரசிகர்கள்லாம் சொல்கிறாங்க. என்னுடைய தலைவன் போயிட்டான்டா, நான் போய் பார்க்க போகல, அவருக்காக ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல, நான்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வருத்தப்படுறாரு. ஒரு சந்தர்ப்பத்தில் பேட்டி எடுக்கிறாங்க, அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்களும் சரி, மீடியாவில் இருக்கிறவங்களும் சரி. அப்போ வந்து சார் நீங்கள் வந்து விஜயகாந்த் நிப்பாட்டு நிப்பாட்டு, அடுத்தது சார் நீங்கள் விஜயகாந்த் இரங்கலுக்கு போல போதும் போதும் கதவை மூடு. அப்புறம் வந்து சார் நீங்கள் விஜயகாந்த் சம்மந்தமாக உங்களை தூக்கி விட்டாரு, அப்பா நீ மூடுப்பா நீ சொல்லு, இப்படிலாம் சொல்லி அவர் அவமதிச்சதெல்லாம் நினச்சி பார்த்து இப்போ வந்து குமுறி அழுகுறதா ஒரு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜயகாந்த் வீட்டிலேருந்து ஒரு பிரிப்கேஸில் அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள் போயிருக்குது. அது சஸ்பென்ஸாக இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் என்னன்னு தெரிஞ்சா அப்புறம் அது பணமாக அவர் நடித்த அக்ரிமெண்ட்டோட காப்பியை கொடுத்துருக்கிறாரா, இன்னும் சொல்ல போனாக்கா அவருக்கு ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருக்குதா, இதை நினச்சி நினச்சி வடிவேலு அழுதுகிட்டு இருக்கிறதாவும் அவர் வந்து பேட்டி கொடுத்ததை நினச்சி மன்னிப்பு கேட்க போகிறதாவும் செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில் நல்ல ஒரு மாமான்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய விஜயகாந்தை யாராலையும் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகரை நம்ம இழந்து இருக்கிறோம். தமிழ்நாடே இழந்து இருக்கிறது ஒரு நடிகர் சங்கத்துடைய தலைவரும் கேப்டனுங்கக்கூடிய ஒரு விஜயகாந்தை வடிகை புயல் வருவேலு இனிமே வருத்தம் தெரிவித்து பிரயோஜனம் இல்லை, அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறேன். இனிமேல் இது மாதிரி நடிகர்கள்லாம் வந்து நடிகர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சங்க தலைவர்கள்லாம் சொல்லிட்டு விஷால் சொல்லியிருந்தார், நேற்று கூட நான் பார்த்துருந்தேன். இதன் அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அவருக்குள்ள இருந்த மோட்டிவேஷன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக இந்த உடச்சி போட்டிருக்கேன் அந்த நம்ம டிடி சேனல் மூலமாக. இது மாதிரி சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துன்னு சொன்னாக்கா சப்போர்ட் பண்ணுறது மட்டும்தான் உங்களுடைய கடமை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.